வணக்கம் மக்களே, மூன்றாவது வரிசையில எந்த பேட்ஸ்மேனை களமிறக்கிறது அப்படின்றதுல கில்லுக்கும் கம்பீருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். இந்தியாவும் இங்கிலாந்தும் மோதும் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் வர ஜூன் 20ஆம் தேதி தொடங்க இருக்கு. இந்த தொடருக்கான இந்திய அணியில மூன்றாம் வரிசை பேட்ஸ்மேனை தேர்வு செய்யறதுல கேப்டன் subhman gill மற்றும் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் இடையே கருத்து வேறுபாடு எழுந்துள்ளதா செய்திகள் வெளியாகி இருக்கு. ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோர் ஓய்வு பெற்ற நிலையில subhman gill இந்திய அணியுடைய புதிய டெஸ்ட் கேப்டனா நியமிக்கப்பட்டிருக்காரு. அணி தேர்வின் போது அவர் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிச்சதா கூறப்படுது. பொதுவா அணி தேர்வுல தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மற்றும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் ஆகியோர் ஆலோசனை செய்து முடிவெடுப்பாங்க. ரோஹித் சர்மா கேப்டனா இருந்தபோது தன்னுடைய கருத்துக்களை சொல்வாரு. அதே மாதிரி புதிய கேப்டனான கில்லுமே அணி தேர்வு குறித்து சில கருத்துக்களை பரிமாறி இருக்கிறதா வெளியாகி இருக்கு தகவல். அப்போ இந்திய டெஸ்ட் அணியில மூன்றாம் வரிசையில யாரை இறக்குறது அப்படின்ற கேள்வி வந்திருக்கு. ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இல்லாத நிலையில ரோஹித் சர்மா இறங்கிய துவக்க வீரர் வரிசையில KL ராகுல ஆட வைக்கிறது அப்படின்னும், விராட் கோலி பேட்டிங் செய்த நான்காம் வரிசையில சுப்மன் கில்ல பேட்டிங் செய்ய வைக்கிறது அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா subhman gill இது வரைக்கும் பேட்டிங் செஞ்சு வந்த மூன்றாவது வரிசையில யார் ஆட வைக்கிறது அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. கருண் நாயர் திரும்பவும் அணிக்கு வந்திருந்தாலும் அவரை நடுவரிசையில ஆட வைக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்காங்க. அவர் ஐந்தாம் வரிசையில இறங்கலாம். இந்த நிலையில மூன்றாம் வரிசைக்கு அபிமன்யு ஈஸ்வரன் மற்றும் சாய் சுதர்ஷன் இப்படின்னு ரெண்டு வீரர்களை வச்சுக்கிட்டு subhman gill மற்றும் கௌதம் கம்பீர் வாக்குவாதம் செஞ்சதா கூறப்படுது. கௌதம் கம்பீர் அபிமன்யு ஈஸ்வரனை தான் மூன்றாவது வரிசையில இறக்கணும் அப்படின்னு வலியுறுத்தியதாகவும், குஜராத் டைட்டன்ஸ் அணியில தன்னுடன் சிறப்பா பேட்டிங் செய்த சாய் சுதர்ஷனை தான் மூன்றாவது வரிசையில பேட்டிங் செய்ய களமிறக்கணும் அப்படின்னு subhman gill வாதிட்டதாகவும் சொல்லப்படுது. முதல்ல சாய் சுதர்ஷன் இந்திய டெஸ்ட் அணியிலேயே தேர்வு செய்யப்படல. அவரை அணியில சேர்த்துக்க வச்சதோட மட்டும் இல்லாம அவரை மூன்றாம் வரிசையில தான் ஆட வைக்கணும் அப்படின்னு subhman gill வாதிட்டு இருக்காரு. இதோட முடிவுல சாய் சுதர்ஷனை உத்தேச வீரரா சேர்க்கிறது அப்படின்ற முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அபிமன்யு ஈஸ்வரன் இந்திய ஏ அணியில இடம்பெற்று இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிராக 2 போட்டியில விளையாடினாரு. அவர் ஒவ்வொரு போட்டியிலுமே தலா ஒரு அரை சதம் அடிச்சிருக்காரு. அதுலயும் ரெண்டாவது போட்டியில 80 ரன்கள் குவிச்சு இந்திய ஏ அணியில அதிக ரன் குவிச்ச வீரரா இடம் பிடிச்சிருக்காரு. இந்த சாதகமான அம்சங்களால அவரே இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்லயுமே மூன்றாம் வரிசையில களமிறங்குவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சாய் சுதர்ஷன் IPL தொடர்ல விளையாடியதால அவரால இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிராக 2 பயிற்சி போட்டியில விளையாட முடியல. இந்த காரணத்தால தற்போது சாய் சுதர்ஷன் மாற்று வீரரா வெளியே உட்கார வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. இந்திய அணியோட இந்த பேட்டிங் வரிசை குறித்து இறுதி முடிவு என்னவா இருக்கும் அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாள்ல தெரியும். சாய் சுதர்ஷனுக்காக கில் இந்த அளவுக்கு விவாதம் பண்ணிருக்காரு அப்படின்றதே ஆச்சரியமா பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.